உனக்கான ஒரு வாசல் திறந்திருப்பது அறிவாயா? அதற்கான வழிவாசல் மறைந்திருப்பது புரியலையா? உனக்கான ஒரு வாசல் திறந்திருப்பது அறிவாயா? அதற்கான வழிவாசல் மறைந்திருப்பது புரியலையா? உனக்குள்ளே என்னை தேடும் காலம் இது. உயர்வுகள் உருவாகும் நேரம் இது. உனக்குள்ளே என்னை தேடும் காலம் இது. உயர்வுகள் உருவாகும் நேரம் இது.
இந்த நேரத்திலே நம்ம ஜெபத்திலே நாம் ஒரு சில காரியங்களுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். முதலாவது இந்த சென்னை ரீஜனுக்காக நெகேமியா அண்ணன் நம்ம மத்தியில் வந்து ஜெபிக்க இருக்கிறாங்க. சென்னை ரீஜனில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா இந்த ஹெவன் டிவி ஊழியங்களுக்காக மாதந்தோறும் கொடுத்து வருகின்ற அங்கத்தினர்களுக்காக நாங்கள் நம் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டுடைய பெரிதான கிருபை அவருடைய தேவை ஊழியங்களுக்காக அவர்கள் கொடுக்க வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு கொடுக்கின்ற மக்கள், சிறியதோ பெரியதோ ஊழியங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிற பாரத்தோடு கொடுக்கின்ற மக்கள், அந்த குடும்பங்களுக்காக தனிப்பட்ட ரீதியிலே நாம் அவர்களுக்காக நாம் ஜெபிக்கிறதுண்டு. இந்த நாளிலே நாம் கூடி வந்திருக்கின்ற இந்த நேரத்திலே அவர்களுக்காக நம்ம ஜெபிக்க இருக்கிறோம். அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாகவும் அதே போல் அதிகமான ஜெப பங்காளர்கள் நம்மோடு இணையும்படியாகவும் இந்த கருத்துக்களை மனதில் வைத்து நம்மை ஜெபத்தில் நடத்துவாங்க.
நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த குடும்ப ஆசீர்வாத கூடுகை நேரத்துக்காக நமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பன், இந்த நாளிலும் கூட மாதந்தோறும் இப்படிப்பட்டதான இந்த மூன்றாவது சனிக்கிழமை எவன்டின் சார்பாக நடத்தப்படுகிறதா இந்த ஊழியத்தை நீர் அங்கீகரித்து கொண்டிருக்கிறீர், ஆசீர்வதித்து கொண்டிருக்கிறீர். அதற்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். விசேஷமாக தகப்பனே ராஜா, எங்களுடைய சென்னை பட்டணத்துக்காக வருகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, இந்த சென்னை பட்டணத்தை நாங்கள் உங்களுடைய திருக்கரத்திலே கொடுக்கிறோம் ஆண்டவரே. இந்த பட்டணத்தை நீர் ஆசீர்வதிக்கும்படியாக செபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பட்டணத்தை உமக்காக சொந்தமாக்கிக் கொள்ள அநேக தேவ ஊழியர்கள், திருச்சபைகள், மிஷினரிமார்கள் வந்து தகப்பனே உம்முடைய பணியை ஆற்றினார்கள் தகப்பனே. அதுக்காக நன்றி அப்பா, சோத்திரம். ஆண்டவரே, வட சென்னை, தென் சென்னை, மத்திய சென்னை இப்படியாக பகுதியாக பிரித்து தகப்பனே ஆண்டவரே, இந்த சென்னை பட்டணத்தில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்காக, ஒவ்வொரு குடும்பங்களுக்காக செபிக்கிறோம் ஆண்டவரே. விசேஷமாக தகப்பனே, இந்த வாலிப பிள்ளைகளுக்காக வருகிறோம் ஆண்டவரே. சீர்கெட்டு போகிற அந்த நிலைமையினை அறிவீர் ஆண்டவரே. ஒரு பிள்ளை கூட கர்த்தாவே கெட்டு போவது உம்முடைய தேவ சித்தம் இல்லை ஆண்டவரே. பெற்றோர்கள் கண்ணீர் வடிக்கிற நிகழ்ச்சிகளை பார்க்கிறோம் ஆண்டவரே. ஏசப்பா அன்பினாதா உமக்கு கோடா கூடிய சோத்திரம் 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 அப்பா. எத்தனை பெற்றோர்கள் உள்ளங்கள் உடையிறாங்க ஆண்டவர்.
எத்தனை பெற்றோர்கள் தகப்பனே ஆண்டவரே, நான் ஏன் இந்த பிள்ளையை பெற்றேனோ என்று வேதனை அடைகிற சம்பவத்தை நாங்கள் பார்க்குறோம் அப்பா. ஏசப்பா ஆவியானவரே, உம்முடைய பிரசன்னம் இறங்குவதாக, உம்முடைய வல்லமை இறங்குவதாக. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை ஆண்டவரே, உம்மால் எல்லாம் முடியும் என்பதனால் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த ஊழியத்திற்காக கொடுக்கிற, ஜெபிக்கிற, உழைக்கிற, தாங்குகிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவரே நீர் கண்ணோக்கி நீங்கள் பார்ப்பீரப்பா. குடும்பங்களில் காணப்படுகிறதான வியாதிகள், பலவீனங்கள், சோர்வுகள், வறுமைகள் எல்லாம் நீங்கள் மாற்றும் அப்பா. ஆண்டவரே, படித்துட்டு வேலையில்லாத பிள்ளைகளுக்காக வருகிறோம் ஆண்டவரே, வேலை வாய்ப்பு உண்டு பண்ணுவீர் ஆண்டவரே. திருமணத்துக்கு ஆயத்தப்படுத்துகிற பிள்ளைகளுக்காக வருகிறோம் ஆண்டவரே, திருமண வாசலை நீ உண்டு பண்ணுவீர் அப்பா. ஆண்டவரே முக்க நன்றி அப்பா. தகப்பனே முக்க நன்றி அப்பா. மாறாவின் தண்ணீரை மதுரமாக மாற்றின தெய்வம் நீர் ஆண்டவரே. செங்கடலை ரெண்டாக பிளந்த தெய்வம் நீர் ஆண்டவரே. அப்படிப்பட்ட அற்புதம் கர்த்தாவே நீர் செய்வீர் அப்பா. நீர் ஊழியம் செய்த நாட்களில் தகப்பனே, எங்கெங்கெல்லாம் உம்முடைய வேலை வந்ததோ அங்கெல்லாம் அற்புதம் நடந்தது ஆண்டவர் அப்பா. இந்த சென்னை பட்டணத்தினுடைய வேலை வரட்டும் அப்பா, அற்புதம் நடக்கட்டும் அப்பா. எல்லா வேற்றுமைகளையும் மாற்றும் அப்பா. எல்லா திருச்சபை மக்கள், எல்லா ஊழியர்கள் ஆண்டு ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீர். காத்துக்கொள்ளும், வழி நடத்தட்டும், மகிமைக்குள்ளாக நிரப்புங்க. எல்லா துதி, எல்லா கனம், எல்லா மகிமை நாங்கள் உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன்.
அடுத்தபடியாக நாம் வந்து நம்ம மத்தியில் இருக்க எஸ்தர் ஆல்பர்ட் ஆண்டி வந்து ஜெபம் பண்ணுவாங்க. அவங்க வந்து நார்த்து சென்னைக்காக ஜெபம் பண்ண போகிறாங்க. வந்துருங்க ஆண்டி. நார்த்து சென்னை ஏன் ஒரு ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, சென்னை பட்டணத்தில் அதிகமாக உழைக்கக்கூடிய மக்கள். இங்கே வந்து கந்து வட்டி ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. நார்த்து சென்னையில் உழைச்சி உழைச்சி கடன் வாங்கிடுறாங்க. அந்த உழைப்பினுடைய வருமானமானது கந்து வட்டிக்கு அதிகமாக போகுது. வாலிப பிள்ளைகள் அதிகமாக அடிமைப்பட்டு கிடக்குறாங்க. எல்லாம் உழைக்கிற சராசரி மனிதர்கள் வந்து குடியிலே அடிமைப்பட்டு கிடக்குறாங்க. ஸோ நமக்கு ஆண்டவர் ஹெவன் டிவிக்கு கிடைத்த ஒரு வாய்ப்பு, மாதந்தோறும் இங்கே கூடுகிறோம். ஆகையினால கூடுகின்ற இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்காக, மாற்றத்துக்காக, ஆசீர்வாதத்துக்காக, எழுப்புதலுக்காக ஜெபிக்கிறது நமக்கு கடமை இருக்குது. நம்முடைய அலுவலகமும் இங்கே இருக்குது. ஆகையினால வாரந்தோறும் இங்கே கூடி ஜெபிக்கிறோம். இந்த பகுதியில் இருக்கிற மக்களுடைய ரட்சிப்புக்காக, திருச்சபைகள் ஆசீர்வதிக்கப்பட, ஆண்டவரை அறியாத மக்கள் பாவ பழக்கத்திலிருந்து வெளிவர, வாலிப பிள்ளைகள் தேவனை அறிந்து கொள்ள, உழைக்கிற மனிதர்கள் கடனிலிருந்து வெளியில வர, இந்த பகுதியில் இருக்கிற மக்கள் நிறைய பேர் சிக்னஸ்ல இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு தேவன் சுகத்தை கொடுக்க நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்க போகிறோம். ஆண்டி நம்மளை ஜெபத்தில் நடத்துவாங்க. Yes aunty.
ஸ்தோத்திரம் அப்பா, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளுக்காய் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. எத்தனையோ பேர் கிடைக்காத ஸ்லாக்கியத்தையும் பாக்கியத்தையும் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி சுவாமி, நன்றி சுவாமி. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆவியானவர் இந்த இடத்துல உலாவிக் கொண்டு இருக்கிறபடியால் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் அப்பா, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் கூட நேசப்பா கொடுக்கப்பட்டிருக்க ஜெப விண்ணப்பத்திற்காக உம்முடைய கரத்தில் வருகிறோம் அப்பா. இந்த வடசென்னை பள்ளி பகுதியில் உம்முடைய மகிமை கடந்து வரட்டும் அப்பா. ஒவ்வொரு வீடுகளும் தேவ பிரசன்னம் இறங்கட்டும் அப்பா. அழிந்து போகிற ஜனங்களுக்குள்ள உம்முடைய வல்லமை இறங்கட்டும் ஆண்டவரே. ஹல்லேலூயா. கடனிலேயும் தகப்பனே தகப்பனே வேதனையிலையும் கழிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தை வைத்து ஜெபிக்கிறோம் அப்பா. உம்முடைய கரத்தில் வைத்து ஜெபிக்கிறோம் நாதா. ஒரு உயிர் மீட்சியை கட்டளையிடுவீராக சுவாமி. ஜனங்களும் ஜாதிகளும் அறிகிற அறிவை தாரும் அப்பா, தாரும் சுவாமி. வட்டி கடனில் இருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் இறங்குவீராக சுவாமி. அறியாமல் மதியீனமாய் செய்திருந்தார்களானால் ஒரு விசை இறங்குவீராக, மன்னிப்பீராக. உம்முடைய எழுப்புதலின் ஆவி இறங்கி வர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் அப்பா. எத்தனையோ பேர் கண்ணீரோடு பாரத்தோடு ஜெபிக்கிற ஜெபத்தின் ஆவியின் வல்லமை ஒவ்வொருவருக்களையும் தாரும் அப்பா. உம்மை அறிகிற அறிவுக்கெல்லாம் ஜனங்கள் வரட்டும் அப்பா. உம்மை அறிகிற அறிவுக்கெல்லாம் ஜனங்கள் வரட்டும் அப்பா. ஹல்லேலூயா. யோசுவா சொன்னாரே, எழுப்புதலின் காலம் அல்லவோ என்று. இது ஒரு எழுப்புதலின் காலமாய் மாறட்டும் அப்பா. இந்த 2025வது வருஷமானது ஜனங்களுக்குள்ள ஒரு உயிர் மீட்சியை கட்டளையிடட்டும் அப்பா. ஒரு வறட்சியை தாரும் ஆண்டவரே. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதியும் அப்பா. கையின் பிரயாசங்களை ஆசீர்வதியும். வியாதியோடு வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு நீர் பரம வைத்தியராய் சுகத்தை தருவீராக. மனக்கண்கள் இந்த நாட்களை திறக்கப்படட்டும் அப்பா. உம்முடைய மகிமை கடந்து வருகிறதற்காக ஸ்தோத்திரம் அப்பா. நன்றியோடு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. அப்பத்தையும் தண்ணியை ஆசீர்வதிப்பேன், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று சொன்னவரே, வியாதியோடு வேதனைகளோடு கேன்சர் வியாதி அறியப்படாத வியாதிகளினால் தகப்பனே போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் இரக்கம் பாராட்டும் அப்பா. இறங்கி வருவீராக, சுகம் தருவீராக சுவாமி. நன்றியோடு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் சுவாமி. இந்த நாட்களில் வருகிற வைரல் ஃபீவரில் எத்தனையோ ஜனங்கள் தகப்பனை அவதிப்படுகிறார்களப்பா. அவற்றிலிருந்து ஒரு ஜனங்களுக்கு விடுதலை தருவீராக, சுகத்தை தருவீராக, ஆரோக்கியத்தை தருவீராக. எல்லா வீடுகளிலும் சுகமும் ஆரோக்கியமும் கடந்து வர வேண்டுமாய் செபிக்கிறோம் அப்பா. எல்லாருடைய சுகத்தை விரும்புகிற தேவனே, நீர் பரம வைத்தியராக இருந்து சுகமளிக்க வேண்டுமாய் செபிக்கிறோம் அப்பா. ஆசீர்வதிங்க, ஆசீர்வதிங்க. இந்த வடசென்னை பகுதியிலே உம்முடைய மகிமை கடந்து வரட்டும். ஒரு எழுப்புதலின் அக்கினி பற்றி எரிவதாக சுவாமி. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். ஒவ்வொருவரையும் இரத்த கோட்டைகளாய் ஒப்பு கொடுக்கிறோம் அப்பா. அப்படியே தேவனுடைய கரத்திலே தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல தகப்பனே.
அடுத்தபடியாக நம்ம மத்தியில் இருக்கக்கூடிய குளோரி அருள்மணி ஆண்டி, அவங்க வந்து ஹெவன் டிவினுடைய மகளிர் மன்றாட்டு ஜெபம், அதுக்காக ஜெபம் பண்ணுவாங்க. ஸோ ஹெவன் டிவியில் மகளிர் மன்றாட்டு ஜெபம் அப்படிங்கிற ஒரு குழு இருக்கிறாங்க. அவங்களுக்காக ஆண்டி இப்போ ஜெபம் பண்ணுவாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து ஜெபிக்க போகிறோம். நிறைய விமன் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரோல், ஆக்சுவல் ரோல் கிடைக்காம அவங்க என்ன பண்ணுறாங்க, தவிச்சிட்டு இருக்கிறாங்க. They are struggling. திறமை இருக்குது, தாழ்ந்து இருக்குது, ஆனால் என்ன பண்ண முடியல, அதை சரியான முறையில் கொண்டு வந்து தேவ ராஜ்யத்துக்கு பயன்படுத்த முடியவில்லை. அதனால் ஜெபிப்போம். நம்ம மத்தியில இருப்பாங்க, உங்கள் குடும்பத்திலே கூட இருப்பாங்க. ஜெபம் பண்ணுவோம். இந்த குழுவில் இருக்கக்கூடிய நபர்களுக்காக, அவர்கள் தேவனுடைய திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகவும், இது போன்ற நபர்கள் அப்படிப்பட்ட ஜெபத்தில் சேர்ந்து ஜெபிக்கிறவர்களாய் மாறி தேவனுடைய திட்டத்தை தங்களுடைய வாழ்க்கையில தங்களுடைய சமுதாயத்தில் நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காகவும் நம்ம சேர்ந்து ஜெபிக்கலாம். எழும்பி நின்று ஜெபிக்கலாமா? எழும்பி நின்று ஜெபிக்கலாம். ஆண்டி நம்மளை ஜெபத்தில் நடத்துவாங்க. எஸ்.
மகா இரக்கமுள்ள தேவனே, சமூகத்திலே நாங்கள் ஒன்று சேர்ந்து அமர்ந்து ஆண்டவரே உம்மை நோக்கி நாங்கள் பார்க்கும்படியாக செய்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆண்டவரே, இந்த நாளிலே கூட சாமி நீ சொன்ன இந்த குறிப்பை உம்முடைய கரத்தில் போடும். ஹெவன் டீல கர்த்தாவே இருக்கிற ஆண்டவரே மகளிருக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. யாரெல்லாம் இதில் பங்கேற்றிருக்கிறார்களோ, பங்காளர்களாக இருக்கிறார்களோ அவர்களை எல்லாரையும் உம்முடைய கரத்தில் ஒப்பிடுகிறோம் சுவாமி. ஆண்டவரே, இந்த நாளிலே கூட கர்த்தாவே இதோ தேவரீர் ஆதியிலே கர்த்தாவே ஆதாமுக்கு துணையாக நீர் ஏவாளை உருவாக்கினீர். ஆனாலும் கர்த்தாவே இதோ இந்த நாளிலே கூட சுவாமி நீர் பெண்களை அதிகமாய் கனப்படுத்துகிற தேவனாய் இருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிற ராஜா. ஆண்டவரே, இந்த இடத்திலே கர்த்தாவே நாங்கள் ஒவ்வொரு புதன்கிழமையும் மகளிர்கள் எல்லாம் சேர்ந்து ஆண்டவரே இதோ நாங்கள் ஜெபிக்கும்படியாக செய்த கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிற ராஜா. ஆண்டவரே, இந்த நாளிலே கூட கர்த்தாவே இந்த உலகத்திலே எவ்வளவாய் சீர்கெட்டு ஆண்டவரே சீரழிந்து போய் கொண்டிருக்கார்களப்பா. ஆண்டவரே, மகளிர் கர்த்தாவே எத்தனையோ துன்பங்களும் துயரங்களும் பாடுகளும் அனுபவிக்கிறார்கள் ஆண்டவரே. ஆனாலும் கர்த்தாவே நீர் எங்களை கைவிடாத தேவன் ஆண்டவரே. அநேக மகளிரை நீர் எழுப்பி ஆண்டவரே இதோ கர்த்தாவே உமக்காக ஊழியம் செய்ய வைத்திருக்கிறீரே, அதற்காக நன்றி ஆண்டவரே. இயேசப்பா, இந்த நாளிலே கூட கர்த்தாவே இயேசுவே இந்த உலகத்தில் நீர் வாழ்ந்த போது அதிகமான ஆண்டவரே ஸ்திரீகள் ஆண்டவர் உமக்காக ஊழியம் செய்தார்களப்பா. இன்று வரைக்கும் கர்த்தாவே நீர் அதிகமான மகளிரை கர்த்தாவை ஏற்படுத்தி ஆண்டவரே அவர்களை உற்சாகப்படுத்தி ஆண்டவரே இதோ உமக்கென்று ஊழியம் செய்ய நீ தெரிந்து கொண்டதுக்காக நன்றி செலுத்துகிற ராஜா. ஆண்டவரே, இந்த நாளிலே கூட கர்த்தாவே இந்த மகளிர் கர்த்தாவே யாரெல்லாம் பங்கெடுத்திருக்கிறார்களோ கர்த்தாவே ஒவ்வொருவரும் ஆண்டவரே அவர்கள் குடும்பத்துக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தாவே எத்தனையோ காரியங்கள் ஆண்டவரே அவர்கள் எத்தனையோ பிரச்சனைகள் இருந்தாலும் அவைகளுக்கு மத்தியில் ஆண்டவரே குடும்பத்தை தலைவியாக இருந்தாலும் கூட அநேகரை பார்க்கும்படியாக அவர்களுக்கு இருந்தாலும் கூட கர்த்தாவே உமக்கென்று ஆண்டவரே அவர்கள் ஊழியம் செய்யறதுக்காக நீ தெரிந்து கொண்டதுக்காக நன்றி செலுத்துகிற ராஜா. ஆண்டவரே, இந்த நாளிலே கூட கர்த்தாவே இதோ தேவரீர் நீர் இந்த உலகத்துக்கு வந்த போது நீர் பெண்ணை தெரிந்தெடுத்து கொண்டிருப்பா, கண்ணை மரியாதை தெரிந்து கொண்டிருப்பா ஆண்டவரே எங்களை கனப்படுத்துகிறீர், அதுக்கு நன்றி செலுத்து ராஜா.
ஆண்டவரே, பெண்களை கர்த்தாவே அந்த காலத்தில் எவ்வளவோ ஆண்டவரை உதாசீனப்படுத்தினார்கள். ஆனாலும் கர்த்தர் ஆண்டவரே நீர் கைவிடாதபடி பெண்களை உயர்த்தினீரே, அதற்காக நன்றி செலுத்துகிற ராஜா. அவர்களை கொண்டு கர்த்தாவே நீர் அநேக ஊழியங்களை செய்து கொண்டு வருவதற்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தாவே, அநேக இடங்களிலே சுவாமி குடும்பங்களிலே அவர்கள் படுகிற பிரச்சனைகள், துன்பங்கள், துயரங்கள் ஏராளமாய் இருந்தாலும் ஆண்டவரே நீர் யாரையெல்லாம் அழைத்து கொண்டீரோ, யாரையெல்லாம் தெரிந்து கொண்டீரோ அப்படிப்பட்ட பெண்களை நீர் கர்த்தாவை உருவாக்கி உமக்கென்று நீர் ஊழியம் செய்து கொண்டு வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலே கூட கர்த்தாவே இதோ தேவரே இந்த ஹெவன் டிவியிலே கர்த்தாவை பங்கெடுத்திருக்கிற ஒவ்வொரு பெண்களையும் உம்முடைய கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. ஆண்டவரே, அவர்கள் 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் கூட உமக்கென்று கர்த்தாவே நேரத்தை ஒதுக்கி ஜெபிக்கிறவர்களாக கொடுக்கிறவர்களாக இருக்க உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திக்கிறோம், உம்மை துதிக்கிறோம். நாங்கள் மற்றவர்களுக்காக ஜெபிக்க நீர் எங்களை ஏற்படுத்தின கிருபைகளுக்காக நன்றியோடு உம்மை ஸ்தோத்திக்கிறோம் ராஜா. தொடர்ந்து ஆண்டவரே நாங்கள் எப்பொழுதும் எந்த நேரத்திலும் இடைவிடாமல் ஜெபிக்கிறவர்களாக எங்களை மாற்றும். இன்னும் அநேகரை நீ தெரிந்து கொண்டு எங்களை சேர்த்து விடும் சாமி. கர்த்தர் தாமே பெரிய காரியங்களை செய்வீராக. ஆசீர்வதியும் பலப்படுத்தும் காத்துக்கொள்ளும். இயேசுவின் மூலம் ஜெபம் கேளு பிதாவே, ஆமீன்.
அடுத்தபடியாக நம்ம மத்தியில் இருக்க பிரதீபா ஆண்டி வந்து ஹெவன் டிவியினுடைய ஹெவன்ஸ் கார்டன் ப்ராஜெக்ட்காக ஜெபம் பண்ண போகிறாங்க. கடந்த மாதம் நாங்கள் நாகர்கோயில் கன்னியாகுமரி சென்றிருந்தோம். அந்த வளாகத்தை சென்று பார்த்தோம். அதனுடைய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்ஸ்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த வருடம் 31 ஜூலை அந்த வளாகத்தை துவக்க திட்டமிட்டு பணி செய்து கொண்டிருக்கிறாங்க. அங்கே நடைபெற நிறைய ப்ராஜெக்ட்ஸ் அங்கே பண்ண போகிறாங்க. அதில் ஒரு ப்ராஜெக்டை நம்ம போன மாதம் கூடுகையில் நம்ம வந்து எல்டர்ஸை ஹானர் பண்ணி அதை ஓப்பன் பண்ணோம். எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குது? எல்டர்ஸ்லாம் மேலே வந்து அவங்கள வந்து அந்த அந்த பெரிய பில்டிங்கினுடைய அந்த ப்ரோக்ராமுடைய பில்டிங்குடைய பிக்சரை வந்து ரிலீஸ் பண்ணோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குடும்பங்களில் எல்டர்ஸ் are left aside, கைவிடப்பட்டு நசுக்கப்பட்டு ஆகாரம் டேப்லெட்ஸ்லாம் எடுக்கணும், ஆகாரம் கொடுக்க முடியாது, பிள்ளைங்க வேலைக்கு போயிடுறாங்க. அப்படி இருக்கக்கூடிய எல்டர்ஸை கேர் பண்ணக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் அங்கே இருக்குது. அந்த எல்டர்ஸ் அங்கே வரலாம். டே கேர் சென்டர் மாதிரி, எல்டர்ஸ் டே கேர் சென்டர் மாதிரி காலையில் வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்லாம், கார்டனை பார்க்கலாம், அங்கே ஜெபம் பண்ணலாம், ரிலாக்ஸ் பண்ணலாம், தூங்கணுன்னா தூங்கலாம். சாயங்காலம் அவங்க என்ன பண்ணலாம், அங்கே அவங்களுடைய இடங்களுக்கு சென்று விடலாம். இப்படி ஒரு ப்ராஜெக்ட். இன்னொரு ப்ராஜெக்ட் சொன்னாங்க, அந்த பகுதியில் நிறைய பேர் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் மத்தியான நேரத்தில் உணவு அவங்களுக்கு என்ன பண்ண முடியல, சாப்பிட முடியல, அதுக்கேற்ற ஒரு வரவு கிடையாது. வெளி இடத்துலேருந்து வந்து சிட்டியில் வந்து வேலை செய்கிறாங்க, டெலிவரி பாய்ஸாக வேலை செய்கிறாங்க. அங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு உணவு வந்து ஃப்ரீயாக கொடுத்தா வாங்க மாட்டாங்க. அவங்களுக்குன்னு ஒரு செல்ஃப் டிக்னிட்டி இருக்குது. அதனால் அவங்களுக்காக ஒரு 10 ரூபாய்க்கு ஒரு மதிய உணவு திட்டம் அவங்க அதை ஆரம்பித்து அங்கே இப்படி பல ப்ராஜெக்ட்ஸ் இருக்குது. ரெண்டு தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஸோ ஹெவன்ஸ் கார்டன், அதுக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம், அவருடைய கன்ஸ்ட்ரக்ஷனுக்காக ஜெபம் பண்ணுவோம், அவருடைய தேவைகளுக்காக ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் இந்த வளாகத்தை திட்டமிட்டபடி 31 ஜூலை நிறைவேற்ற வேண்டும். அதனால் அது இப்பொழுதே அந்த பகுதியில் மத்தியான நேரத்தில் ஃப்ரீ ஃபுட் டிஸ்ட்ரிபியூஷன் நடந்துட்டு இருக்குது. எவ்ரி டே பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஒரு குழுவாக இணைந்து சமைத்து பொட்டலங்களிலே உணவை எடுத்துட்டு அங்கே கன்னியாகுமரி நாகர்கோவில் வட்டாரத்தில் இருக்கக்கூடிய நிறைய பேருக்கு வந்து தேவையான நபர்களுக்கு ஃப்ரீ ஃபுட் டிஸ்ட்ரிபியூஷன் நடந்துட்டுருக்குது. ஸோ அது ஒரு மூணாவது ப்ராஜெக்ட். ஸோ இந்த ப்ராஜெக்ட்ஸ் நடக்கக்கூடிய ஹெவன்ஸ் கார்டனுக்காக நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆண்டி ஜெபம் பண்ணுவாங்க, நம்ம அவங்களோட கூட இருந்த சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். எஸ்,
தலைகளை தாழ்த்தி ஜெபிப்போம். அன்புள்ள நல்ல ஆண்டவரே, இந்த அருமையான நாளுக்காக நாங்கள் உம்மை நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். விசேஷமாய் ஆண்டவரே, இந்த ஹெவன்ஸ் டிவியினுடைய பல்வேறு ப்ராஜெக்டுகளும் ஊழியங்களையும் ஆண்டவரே நீர் ஆசீர்வதித்து வருகிறீர். அதற்காக நாங்கள் நன்றிகளை ஏறெடுக்கிறோம் அப்பா. இப்பொழுதும் கூட ஆண்டவரே, இந்த கட்டுமான பணிகளுக்காக இந்த ஹெவன்ஸ் கார்டன் என்று சொல்லக்கூடிய ஆண்டவரே இந்த ஆண்டவரே திட்டம் என் தேவனால் ஆண்டவரே உண்டாக்கப்பட்டது என்று சொல்லி நாங்கள் விசுவாசிக்கிறோம். அப்படியாக ஆண்டவரே இந்த திட்டத்தில் ஆண்டவரே காணப்படுகிற இந்த கட்டுமான பணிகள் அநேக ஆண்டவரே தரத்தின் மக்களுக்கு மிக பிரயோஜனமான ப்ராஜெக்டுகளை கர்த்தாவே அவர்கள் நினைத்து இதில் ஆண்டவரே செயல்படுத்த வேண்டும் என்று ஆண்டவரே எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியும் இந்த கட்டுமான பணியிலே கர்த்தர் தாமே நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எசப்பா, அது மட்டுமல்ல, அந்த கட்டுமான பணிக்கென்று தேவைகளை ஆண்டவரே சந்திக்கத்தக்கதாக ஆண்டவரே நீர் மக்களை ஆண்டவரே நீர் ஊக்குவித்து கொடுக்கிற கரங்களை கர்த்தர் ஆண்டவரே நீர் கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா தேவைகளும் சந்திக்கப்படவும் ஆண்டவரே அவர்கள் நினைத்து அவங்க விஷன் என்னவா இருக்கிறதோ அந்த ஆண்டவரே தரிசனத்துக்கு நேராக ஆண்டவரே இந்த காரியங்களை ஆண்டவரே செய்து முடிக்கக்கூடிய பலனையும் கிருபைகளையும் ஆண்டவரே தேவைகளையும் சந்தித்து ஆண்டவரே அநேகர் இது நிமித்தம் பிரயோஜனப்பட என் தேவன் ஆண்டவரே நீர் கிருபை பாராட்ட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். இதனுடைய கர்த்தாவே அந்த ஓப்பனிங் ஆண்டவரே அதற்காக கூட நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த 31ஆம் தேதி ஆண்டவரே உம்முடைய தேவ மகிமை அந்த இடத்துல வெளிப்பட வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே அந்த நாளிலே ஆண்டவரே நாங்கள் அப்பா அற்பமான எங்கள் ஆரம்பங்களை எல்லாம் கர்த்தர் ஆண்டவரே பரிபூர்ணமாக்குகிற ஒரு நாளாய் நாங்கள் பார்க்கிறோம். கர்த்தாவே, அதற்காக நாங்கள் பாரத்தோடு ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாமே அந்த இடத்துல ஆண்டவரே நீர் பிரசன்னமாய் இருந்து ஆண்டவரே பெரிய ஆண்டவரே ஒரு ஆசீர்வாதத்தோடு மகிமையோடு கூட கர்த்தருடைய ஊழியத்தை அங்கே ஆண்டவரே அவர்கள் அப்பா அந்த ஓப்பனிங் சர்வீஸில் கர்த்தாவே நீ பிரஸ்தாபப்படுத்தி ஆண்டவரே ஆண்டவரே அந்த நடத்த வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். அங்கே வருகிற காரியங்கள் வரக்கூடிய மக்கள் அநேகரையும் ஆண்டவரே தடைகளை நீக்கி நீர் கொண்டு வரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இதற்காக பிரயாசப்படுகிற அருமையான சகோதரர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லாவற்றையும் அந்த நாளிலே கர்த்தர் ஆண்டவரே பூரணப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. அது நிமித்தம் அநேகர் பயன் அடையவும், அது நிமித்தம் அநேகர் ஆண்டவரே உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தவும் கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. எல்லாவற்றையும் உம்முடைய திருக்கரங்களிலே ஏந்தி கொடுக்கிறோம். நீர் ஒருவரே மகிமைப்படுவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமென். Praise the Lord.
அடுத்த ஒரு குறிப்புக்காக ஜெபிக்க இருக்கிறோம். ஹெவன் டிவி அருமையான பிரதர் மேத்யூக்கு ஆண்டவர் ஒரு தரிசனத்தை கொடுத்து தேவ ஊழியர்களுடைய சங்கமம் என்கிற ஒரு அமைப்பை அவங்க துவங்க தேவன் ஒரு பாரத்தை கொடுத்திருக்கிறார். அதன்படியாக நாகர்கோயிலில் கடந்த இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்க ஒரு special meeting God servants welfare association ஒன்று ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு நல்ல கூடுகை, அதிக எண்ணிக்கையில் ஊழியர்கள் வந்து பங்கு பெற்றிருக்கிறாங்க. இதனுடைய ஒரு நோக்கம் என்ன என்று சொன்னால், தனிப்பட்ட ஊழியர் நிறைய பாஸ்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஊழியத்தில் வேகமாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. அவங்க உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு டைம் இருக்காது. குடும்பத்தினுடைய சில கரிசனைகளை சரி செய்வதற்கு நேரம் கிடையாது. பிஸி லைஃப்பில் ஓடிட்டுருக்கிறாங்க. ஸோ தேவன் கொடுத்த ஒரு பாரம் என்னென்னா, அப்படிப்பட்ட ஊழியர்கள் அவங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவருடைய திட்டத்துக்கு நேராக தாங்கள் செல்லுகிறோமா, தங்களை இவாலுவேட் பண்ணிக்கிறதுக்கும் தங்களுடைய வாழ்க்கையினுடைய அந்த வேகத்தினுடைய காரியங்களை அனலைஸ் பண்ணுவதற்கும் நின்று உட்கார்ந்து ரிலாக்ஸ் பண்ணி நிதானித்து செய்யக்கூடிய அடுத்த ஓட்டத்தை தொடரக்கூடிய ஆண்டவர் வந்து எலியாவுக்கு அப்படிப்பட்ட ஒரு நாட்களை கட்டளையிட்டார். 40 நாள் பிரயாணம் நடக்கணும். அதுக்கு முன்னாடி என்ன பண்ணுறாரு? சோர்ந்து போய் தூங்கிடுறாரு. அப்போ என்ன பண்ணுறாரு? தேவ தூதனை அனுப்பி சாப்பாடை கொடுத்து அப்பத்தை எடுத்து சாப்பிட்டுட்டு மறுபடியும் தூங்குறாரு. மறுபடியும் செகண்டு. அப்படிப்பட்ட ஒரு ஸ்டாப், ரிலாக்ஸ், ரீஃபோக்கஸ், ரீஅலைன் செய்வதற்கு ஒரு தேவ திட்டத்தை ஆண்டவர் அருமையான பிரதருக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுக்காக அங்கே கன்னியாகுமரியில் ஒரு மீட்டிங் நடத்திட்டாங்க. ஸோ அதனுடைய ஒரு கூடுகையை சென்னை பட்டத்துலேயும் வைக்க திட்டமிட்டிருக்காங்க. அதுக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். நம்ம மத்தியில் இருக்கிற பாஸ்டர் ஜெயபால் வந்து இந்த காரியத்துக்காக அவங்க ஜெபம் பண்ணுவாங்க. இந்த திட்டத்தினுடைய பெயர் தேவ ஊழியர்களின் சங்கமம், God servants welfare association.
Praise the Lord. Hallelujah. நல்லா சத்தமாக சொல்லுங்க, ஹல்லேலூயா. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நல்ல ஒரு நேரம், ஜெபம் என்பது அது கர்த்தரோடு கூட நாம் பண்ணுகிறதான ஒரு பெரிய என்ன சொல்லலாம், உரையாடல் சொல்லலாம். நம்முடைய குறைகளை ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்லுகிறதான ஒரு நேரம். அந்த நேரத்தை கொடுத்ததற்காக நான் ஆண்டவர் துதிக்கிறேன். விசேஷமாக தேவ ஊழியர்கள் சங்கமம், அதை குறித்து அருமையான சகோதரர் என்னோடு பேசி கொண்டிருந்தார். நல்ல ஒரு வாய்ப்பு, ஊழியர்கள் மத்தியில் ஒரு பெரிய மாற்றம் வரணும். ஏனென்று சொன்னால் சகோதரர் சொன்னது போல் ஊழியக்காரங்க ஒரே லெவலில் அப்படியே போயிட்டே இருக்கிறாங்க இல்லையா? விசுவாசிகளை விசாரிப்பதற்கு ஊழியக்காரங்க இருக்கிறாங்க. ஆமென். ஆனால் ஊழியக்காரர்களை பற்றி கேர் பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. இதான் நடக்குது. நானும் ஒரு சபை போதகர், பாஸ்டர் ஒரு சபை, அவ்வளோ நெருக்கம், அவ்வளோ போராட்டங்கள், நிந்தைகள், அவதூறான வார்த்தைகள், இதெல்லாம் நாங்கள் கேட்டுட்டு வேறு வழியே கிடையாது. கர்த்தர் சொன்னது நாங்கள் என்ன பண்ணுறோம், செஞ்சுக்கிட்டே இருக்கிறோமே. இப்படி இப்போ ஒரு தரிசனத்தில் ஓடிக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் எங்களுக்கும் ஒரு இளைப்பாறுதல் வேணும். எங்களுடைய மைண்டு கொஞ்சம் ரிலாக்ஸ்னஸாக இருக்கணும் இல்லை, எங்கள் குடும்பங்களை நாங்கள் விசாரிக்கணும். கர்த்தர் கொடுக்கப்பட்ட அந்த தரிசனத்தில் நாங்கள் உண்மையாய் ஓடணும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த தேவ ஊழியர்கள் சங்கமம் நல்ல ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அதனுடைய காரியங்களை நான் யோசிக்கும் பொழுது உண்மையாகவே கர்த்தருக்குள் நான் சந்தோஷப்படுகிறேன். அல்லேலூயா. இந்த கடைசி காலத்தில் இப்படிப்பட்ட தரிசனமுள்ள ஒரு சகோதரனை கர்த்தர் நம்முடைய தேசத்தில் கொடுத்திருக்கிறார். கரங்களை தட்டலாமே. அல்லேலூயா. ஆமாம், கடந்த நாட்களில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் 120 பேர் இந்த தெய்வ ஊழியர் சங்கமத்தில் இணைந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நல்ல ஆலோசனை, அதாவது ஒரு ஊழியக்காரர் இப்படி தான் இருக்கணும் இல்லையா? நம்மளுக்கே தெரியாத சில இடங்களில் நம்ம விழுந்து போகிற சூழ்நிலை வருது, இடறி போகிற காரியங்கள், நிந்தனையான காரியங்கள் நம்ம நேரிடுகிறோம். இதெல்லாவற்றையும் சரிப்படுத்தி கொள்ளணும். சமாதானமாய் ஊழியர்கள் ஒன்றுபட்டு பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல அருமையான அண்ணன் மேத்யூ அண்ணன் வந்து நிறைய காரியத்தை வெளிப்படையாக பேசுகிறார். அதற்காக நான் ஆண்டவருக்கு நன்றி சொல்கிறேன். ஏன்னா சத்தியத்தை சத்தியமாக சொல்லணும். ஆமென். மனுஷனுடைய முகத்தை பார்த்து பேசுறது சத்தியம் கிடையாது. அல்லேலூயா. மனுஷனுடைய இருதயத்தை பார்த்து சொல்கிறது தான் சத்தியம். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். நம்முடைய இருதயத்தின் வேதனையை புரிந்து கொண்டு அதற்கேற்ற நல்ல ஒரு மருந்தை கொடுப்பது தான் சத்தியம். அப்போ இன்னைக்கு அநேக ஊழியக்காரர்கள் வேதனையோடு கூட ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். குடும்பத்தை பார்க்க முடியல, மனைவியை பார்க்க முடியல, பிள்ளைகளை பார்க்க முடியல, ஊழியம் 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 போயிட்டு இருக்கிறோம். ஆனால் ஊழியக்காரர்களுக்கு நல்ல ஒரு சமாதானமாய் ஓட வேண்டும் என்று சொல்லி இந்த தேவ ஊழியர்கள் சங்கத்துக்காக நாம் எல்லாரும் ஜெபிக்கலாமே. எல்லாரும் அப்படியே கண்களை மூடுங்க. இது தரிசனத்தோடு செய்கிறதான அருமையான அண்ணன் மேத்யூ அண்ணனுக்காக அவருடைய தரிசனங்களை கர்த்தர் நிறைவேற்றும்படி எல்லாரும் அப்படியே ஒருமனப்படுவோமே. ஹல்லேலூயா. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் கர்த்தாவே. பரிசுத்த பிதாவே, இந்த நல்ல நேரத்துக்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த நேரத்தில் கர்த்தாவே ஸ்தோத்திரிக்கிறோம். தேவ ஊழியர்கள் சங்கமம் என்று சொல்லி ஆண்டவரே ஒரு புதிய தரிசனத்தோடு உருவாக்கப்பட்ட ஆண்டவரே இந்த சங்கத்தை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே அப்பா, சகோதரர்கள் ஒருமித்து வாசம் செய்யும் பொழுது அது எத்தனை நன்மை, எத்தனை இன்பம் என்று பார்க்கிறோம். ஆண்டவரே, இன்றைக்கு ஊழியர்களுக்குள்ள ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் காணப்படுகிறதான ஆண்டவரே எவ்வளோ பலவீனங்கள், போராட்டங்கள், ஆண்டவர் நிந்தையான வார்த்தைகள், ஆண்டவர் இதெல்லாம் ஊழியக்காரங்க கேட்டுட்டு ஆண்டவரே ஊழியத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு நல்ல ஒரு கர்த்தாவை சொல்யூஷனை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுத்திருக்காய், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த தேவ ஊழியர்கள் சங்கம் மூலமாக ஆண்டவர் நல்ல ஒரு சமாதானத்தை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுங்க. ஆண்டவரே கர்த்தா, நீங்க சொன்னீங்களே, உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், நீ நடக்க வேண்டிய வழி உனக்கு நான் காண்பிப்பேன் என்று சொல்லி ஆண்டவரே நீர் காண்பிக்கிற ஆண்டவர் வழியில நாங்கள் பயணம் செய்ய ஆண்டவர் நாங்கள் அந்த வழியில ஓடத்தக்கதான கிருபைகளை நீ தரும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த கர்த்தாவ சங்கமத்தின் மூலியமாக அநேக ஊழியக்காரர் குடும்பங்கள் ஆண்டவரே கர்த்தாவே ஸ்தோத்திரிக்க நன்மையை பெற்றுக்கொள்ள, நல்ல ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே விசுவாசிகளுக்காக ஓடின நாட்கள் ஆண்டவரே கர்த்தாவே அதை காட்டிலும் இனி வரும் பொழுது கர்த்தாவே தன் குடும்பத்தையும் விசாரிக்கக்கூடிய ஊழியர்களாய் நீர் எங்களை நடத்தும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே எங்களுக்கு நல்ல ஆண்டவரே கர்த்தாவே சுகபலன் ஜீவனை கொடுங்க. ஆண்டவரே கர்த்தாவுடைய ஓட்டத்தை ஓடுவதற்கு பலனை கொடுங்கப்பா. அதற்கு ஏற்ற நல்ல ஆண்டவரே ஸ்தோத்திரிக்கிறோம் தரிசனமுள்ள வார்த்தைகளை ஆண்டவரே இந்த சங்கமத்தின் மூலியமாய் நல்ல ஆலோசனைகளை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்யுங்க. ஆண்டவரே இதை ஒருத்தரும் உதாசீனப்படுத்தக்கூடாது, இதை ஒருத்தரும் ஆண்டவரை அசட்டை பண்ணக்கூடாது. இந்த கடைசி நாட்களிலே இப்படிப்பட்ட ஆண்டவரே ஊழியங்கள் ஏற்படுவது உமக்கு சித்தமாக இருக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே இந்த பயணத்தை தொடர்ந்து செய்யத்தக்கதான கிருபையும் பலனையும் அன்பு சகோதரன் ஆண்டவர் மேத்தையாக்கு நீர் கொடுக்கும்படியாய், அவருடைய பெரிய தரிசனங்களை கர்த்தர் நிறைவேற்றும்படியாய் ஆண்டவர் அவர் எங்கெல்லாம் போய் ஆண்டவரே இப்படிப்பட்ட தரிசனங்களை சொல்கிறாரோ அந்த இடத்துல ஒரு பெரிய ஒருமனதின் ஆவியை கர்த்தர் ஊற்றும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் சென்னை பட்டணத்தில் அவரை கொண்டு வந்ததற்கு நோக்கம் உண்டு. ஆண்டவரே அதை கர்த்தர் நிறைவேற்றுங்க, ஆசீர்வதிங்க, பெரிய காரியங்களை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
ஆண்டவர் நம்முடைய ஜெபங்களை கேட்கிறார், பதில் தருகிறார். இப்பொழுது நம்ம ஒரு விசுவாச அறிக்கையை நம்ம செய்ய போகிறோம். நம்ம வேதத்திலே 16ஆம் சங்கீதம், அதை நாம் எடுத்து அதில் அதை விசுவாச அறிக்கையாக நம்ம செய்ய இருக்கிறோம். நம்ம மத்தியில் இருக்க சென்னை ஹெவன் டிவியினுடைய சென்னை பகுதி ட்ரெஷரர் ஜெயக்குமாரி ஆண்டி வந்து அதை வாசிப்பாங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து வாசிக்க போகிறோம்.
கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. எல்லாரும் எழுந்து நின்று இந்த சங்கீத புஸ்தகத்தை வாசிப்போம். சங்கீதம் 16. தேவனே, என்னை காப்பாற்றும், உம்மை நம்பி இருக்கிறேன். என் நெஞ்சமே, நீ கர்த்தரை நோக்கி, தேவரீர் என் ஆண்டவராய் இருக்கிறீர், என் செல்வம் உமக்கு வேண்டியதாய் இராமல் பூமியில் உள்ள பரிசுத்தவான்களுக்கும் நான் என் முழு பிரியத்தையும் வைத்திருக்கிற மகாத்துமாக்களுக்கும் அது வேண்டியதாய் இருக்கிறது என்று சொன்னாய். அந்நிய தேவனை நாடி பின்பற்றுகிறவர்களுக்கு வேதனைகள் பெருகும். அவர்கள் செலுத்துகிற இரத்த பான பலிகளை நான் செலுத்த மாட்டேன். அவர்கள் நாமங்களை என் உதடுகளினால் உச்சரிக்கவும் மாட்டேன். கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர். என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். நேர்த்தியான இடங்களில் எனக்கு பங்கு கிடைத்தது. ஆம், சிறப்பான சுதந்திரம் எனக்கு உண்டு. எனக்கு ஆலோசனை தந்த கர்த்தரை துதிப்பேன். ராக்காலங்களிலும் என் உள்ளிந்திரியங்கள் என்னை உணர்த்தும். கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அவர் என் வலது பாரிசத்தில் இருக்கிறபடியால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஆகையால் என் இருதயம் பூரித்தது, என் மகிமை களிகூர்ந்தது, என் மாம்சமும் நம்பிக்கையோடே தங்கியிருக்கும். என் ஆத்துமாவை பாதாளத்தில் விடீர், உம்முடைய பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர். ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு. ஆமேன்.
நீங்களும் இந்த தரிசன நிறைவேறுதலில் உங்களை ஒரு பங்காளராய் இணைத்துக் கொள்வதற்கும் இதற்காக உதவி செய்ய விரும்புகிறவர்கள் பிரதர் பி மேத்யூ, 153/20, water tank road, Nagercoil 629001 என்ற முகவரியில தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் தொலைபேசி எண்கள் 9788000048 என்ற எண்ணில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த எண்ணில் ஜிபே வசதி உண்டு. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.